Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். Good morning. இன்றைய ஒரு நிமிட வேத தியானத்திலே உண்மை விசாரிப்பு, உங்கள் காரியங்களை உண்மையாய் விசாரிப்பதற்கென்று அப்படின்னு பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் போட்டிருக்குது. இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது உண்மையான விசாரிப்பு. என்ன தெரியுமா, நம்மள பல பேர் சில பொசிஷனில் இருக்கோங்க, நல்ல பொசிஷனில் இருக்கிறோம், பல பேருக்கு நல்லது செய்கிற ஒரு காரியத்தில் நாம் இருக்கிறோம், அதற்கான தகுதி திராணி நம்மிடத்தில் இருக்கிறது. ஆனால் நாம் அதை விசாரிக்காமல், மற்றவர்களை விசாரிக்காமல் நம்ம ரொம்ப சாதாரணமாக நாம் உண்டு நம்முடைய வேலை உண்டுன்னு போயிட்டுருக்குறோங்க. ஆண்டவர் நமக்கு அந்த ஒரு பொறுப்பை கொடுத்திருந்தா, நமக்கான அந்த ஒரு தகுதியை நமக்கு கொடுத்திருந்தார் அப்படின்னா, அந்த நன்மையாய் மற்றவர்களை விசாரிக்க வேண்டும், மற்றவர்களுக்கு நல்ல காரியங்களை செய்ய வேண்டும். விசாரிப்பது என்பது சாதாரணமான காரியம் அல்ல, அது ஒரு மிகப்பெரிய ஊழியம். எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன வேணும், ஒரு ஆறுதலான வார்த்தைகள் சொன்னால் கூட அது விசாரிப்பது போன்றது தான். ஸோ இன்றைக்கி நீங்கள் ஒரு முடிவு எடுங்க. உங்களை ஆண்டவர் ஒரு தகுதியில் வைத்திருக்கிறார், ஒரு பொறுப்பில் வைத்திருக்கிறார். நீங்கள் மற்றவர்களை உண்மையாய் விசாரியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.